வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோடங்கி. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக எல்லாருக்கும் அமையட்டும். பொங்கல் வந்து மிக மகிழ்ச்சியாக ஒருத்தர் ஒருத்தர் தமிழர்கள் வந்து எல்லாரையும் வந்தாரை வாழ வைக்கிற தமிழகம், ஒவ்வொரு மீதும் அன்போடு அவங்க எல்லாரும் அரவணைக்கிற ஒரு தமிழ்நாட்டு மண், அதில் வீரம் அனைத்துமே இருக்கும். பொங்கலில் வந்து எல்லாமே இருக்கும் தொடர்ச்சியாக. ஸோ அந்த பொங்கல் வந்து ஒருத்தர் ஒருத்தரை சந்திக்கிற திருநாள், நம்முடைய காளைகளுக்கான மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், தமிழர் திருநாள் அப்படின்னு பல விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக இந்த மகிழ்ச்சியான நாட்கள் நமக்கு இருக்குது. ஸோ இந்த மகிழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இப்போ டெல்லியில் ஒரு பொங்கல் வச்சுருக்காங்க. அதில் வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து நம்ம எல் முருகனுடைய வீட்டில் ஒவ்வொரு வருஷமும் அது அந்த பாஜக ஆட்சி காலத்தில் வந்து அவங்க வந்து எல் முருகன் வீட்டில் வந்து பொங்கல் கொண்டாடுறது வழக்கம். இந்த முறையும் பொங்கல் அங்கே கொண்டாடி இருக்காரு. அந்த பொங்கலில் வந்து ஸ்பெஷலாக வந்து ஸ்பெஷல் பொங்கல் வந்து பராசக்தி பொங்கல், பராசக்தியினுடைய சிவகார்த்திகேயன் ஆரம்பித்து எல்லாருமே அங்கே வந்து மோடியினுடைய அழைப்பு, பிரதமருடைய அழைப்பை ஏற்று அந்த பொங்கல் விழாவில் கலந்துக்கிட்டாங்க. மிக தெளிவாக ஒரு அரசியலை பா பாஜக செய்கிறது. ஏன்னா வந்து இந்த பொங்கலுக்கு வர வேண்டிய படம், ரொம்ப எதிர்பார்த்த படம்னு சொல்லப்பட்ட ஜனநாயகனுக்கு வந்து சென்சார் தடை, படம் வந்து வருவதில் பெரும் சிக்கல், முடக்கப்படும் சூழல் தான் உருவாயிருக்கு. அதற்கு காரணம் வந்து படத்தினுடைய காட்சிகள், பல்வேறு விஷயங்கள், ப்ளஸ் பாஜக அவங்க சென்சார் போர்டை வைத்துக்கொண்டு அவங்க ஆடுகிற அரசியல் ஆட்டம், இது ஒரு தனி ரகம். அதனால ஒன்பதாம் தேதி வர வேண்டிய ஜனநாயகன் வந்து வரல. அது மீண்டும் அது வருமா வராதா? ஏன்னா நமக்கு கிடைக்கிற தகவல், அவங்க கொண்டு போகிற தகவல் எல்லாமே விஜய் வேண்டுமென்றே ஜனநாயகனை சிக்க வைத்து விட்டு அவர் ஒரு அரசியல் கேம் ஒன்று ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு. ஏன்னா இதுக்கு அரசியல் தெரியாது, கேம் ஆடுறதா அவர் நினைச்சிட்டு இருக்காரு, வசமா போய் சிக்கியிருக்காரு. ஓகே, இப்போ வந்த படம் வந்து பராசக்தி, அது வந்து அது பேசுகிற அரசியல் வந்து இந்தி திணிப்பை எதிர்க்கிற அரசியல், இந்திக்கு எதிரான அரசியல் இல்லை. அது அது ரொம்ப தெளிவாக மக்கள்கிட்ட வந்து அதை கொண்டு போய் சேர்க்கணும்னு அவங்க ரொம்ப முயற்சி எடுத்தாங்க. அந்த முயற்சியினுடைய பலனாக அவங்களுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு வந்து ஈஸியாக ரீச் ஆயிருக்குன்னா நிச்சயமாக மக்கள்கிட்ட டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லப்படுகிற ஜென்சி கூட்டத்துக்கு இந்த படம் வந்து ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டுச்சு. அவங்க எதிர்பார்த்தது அந்த மக்கள்கிட்ட போய் கரெக்டாக சேரணும். ஏன்னா வந்து ஆல் கிளாஸ் ஆடியன்ஸ்க்கு இந்த படம் போய் சேரணும் அப்படின்னு தான் அவங்க எதிர்பார்த்தாங்க. அதில் அவங்க வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள் பராசக்தி டீம். அவங்க வந்து டேபிள் ப்ராஃபிட்டு, அவங்க நன்றி அறிவிப்பு விழா எல்லாம் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் எங்களுக்கு ப எங்களுக்கு அந்த பணம் கிடைச்சிருச்சு, நாங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது நாங்கள் கொஞ்சம் பயந்தோம், ஆனால் ஈஸியாக மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால வந்து ஓகே. ஏன்னா இப்போ ஒரு சில கூட்டம் மட்டும்தான் நெகட்டிவ் ரிவ்யூ வந்து முதல்ல இருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு பெய்டு, அது வந்து ஒரு பெரிய பெரிய தொகை வந்து கொடுக்கப்பட்டு பயங்கரமா வந்து பராசக்தி டிசாஸ்டர்னு படம் வெளிவருவதற்கு முன்பாகவே இணையத்துல வந்து தெரிவிக்க விட்டாங்க. அப்பவே தெரிஞ்சு போச்சு இது ஃபுல்லா பெய்டுடா, இதுக்கு ஒரு பெரிய டீம் வேலை செய்து அது வந்து முழுக்க முழுக்க வந்து விஜய்க்கு வேண்டப்பட்ட பல பேரை தான் அவங்கள கையில் எடுத்து அந்த இணைய கூலிகள் மூலமாக தான் இது ஃபுல்லா டிசாஸ்டர்னு பரப்பி விட்டாங்க. ஆனா மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அது என்ன அரசியல் பேசுதுன்னு வந்து பார்க்க வந்தாங்க. அந்த அரசியல் அவர்களுக்கு புரியுற மாதிரி இருந்துச்சு. முழுக்க முழுக்க அந்த காலகட்டத்துல வந்து பாஜக எல்லாம் கிடையாது. அப்போ வந்து முழுக்க அங்க வந்து காங்கிரஸ் உடைய ஆட்சி காலத்துல நடந்த பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இப்ப காங்கிரஸ் தலைவர்கள்லாம் வந்து அது வந்து தப்பு, வரலாறுல அப்படி இல்லை, அது இதுன்னு ஏதோ ஒண்ணு அவங்க வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு. அது வந்து அந்த வரலாற்றுல சித்தரிக்கப்பட்ட காட்சிகள் வந்து நிஜமா உண்மையான்றதெல்லாம் தாண்டி மக்கள்கிட்ட போய் ஈஸியா சேர்ந்துருச்சு. பாஜக அதை அழகா கையில் எடுத்துட்டாங்க. பராசக்தி காங்கிரஸ்க்கு எதிரான படம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு பக்கம் தனியாக அதை அந்த அரசியலை கையில் எடுத்ததுனால தான் இன்னைக்கு மோடி பொங்கல் கொண்டாடுற இடத்துக்கு வந்து மோடி பிரதமர் கொண்டாடுகிற பொங்கல் அந்த நிகழ்ச்சியில ஜி வி பிரகாஷ் பாட்டு பாடுறாரு, அப்புறம் வந்து சிவகார்த்திகேயன் கலந்துக்கிறாரு, சுதா போறாங்க. இவங்க எல்லாமே அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கான அங்கீகாரத்தை பாஜகவும் வந்து கொடுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா பாஜக வந்து இது இந்த இதை வைத்து கொண்டு அவர்கள் ஒரு டிராமா பண்றாங்க, அவங்க ஒரு அரசியல் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. எது எப்படியோ, ஆனா மக்கள்கிட்ட போய் சேர வேண்டிய விஷயம் போய் சேர்ந்துருச்சானா நிஜமா சேர்ந்துருச்சு. படம் வந்து மற்றவர்கள்லாம் சொல்லுகிறது போல நிறைய பேர் வந்து சொல்றாங்க, இந்த போர்டுதாஸ்லாம் வந்து இந்த படத்தின் மீது அவ்வளவு வன்மத்தை கக்குறாப்புல. என்ன காரணம் தெரியல, விஜயும் பிடிக்காது, திராவிட அரசியல் பேசுகிற திராவிட அரசியல் பேசல, அது வந்து தமிழ் தமிழ் பேசுது. இந்திக்கு இந்திக்கு எதிரான படம்ல இந்தி திணிப்புக்கு எதிரான படம்னு பேசுற விஷயத்த கூட அந்த போர்டுதாஸ் வந்து தப்பு தப்பா பேசி அது ஏதோ ஒண்ணு பஞ்சாயத்து கிளப்பிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். இவங்களுக்கெல்லாம் வந்து மத துவேஷத்தை சொல்லுகிற படம்னா கொண்டாடுவாங்க. மத துவேஷத்தைனா எதை சொல்ல வரேன்னா, இஸ்லாமியத்தை வெறுக்கணும், கிறிஸ்தவத்தை வெறுக்கணும், அவர்களுக்கு எதிரான படங்கள் வந்து எடுத்தாங்கன்னா அதை வந்து இந்த கும்பல் வந்து கொண்டாடும். நாம என்ன சொல்ல வரோம்னா, கலை எல்லாருமே நீங்க கொண்டாடுங்க, எல்லா மதங்களையும் போற்றுங்க, எல்லா மதத்தையும் தூற்றாதீங்கன்னு சொல்றோம். பட் இது அதை புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு திறமை பத்தாதுன்னு வச்சுங்களேன். ஓகே, எனிவே, இப்போ பிரதமர் வரைக்கும் சிவகார்த்திகேயனுடைய அடுத்த உயர்வு. சிவகார்த்திகேயன் வீணா போனோம், நாசமா போனோம், துரோகி, அவன் அயோக்கிய பையன், அவன் வந்து மோசமானவன், நல்லவன் கிடையாது அப்படின்னு பேசியவர்கள் எல்லாம் எங்க போய் ஒளிஞ்சிருக்காங்கன்னு தெரியல, எந்த மூஞ்சி வச்சிருக்காங்கன்னு தெரியல. அந்த படம் பேச வேண்டியதை பேசியிருக்கு. அந்த அரசியல் மக்கள்கிட்ட எடுபட்டிருக்கு. காலத்தால் அழிக்க முடியாத ஒரு வரலாற்று பதிவாக பராசக்தி இப்ப வந்து தமிழ் மக்கள்கிட்ட இல்ல உலக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு. அவ்வளவுதான். அது அது பேச வேண்டிய அரசியலே அது பேசிச்சு, இனிமே பேசிக்கிட்டே இருக்கும். நீ துண்டு துண்டாக அது வந்து பிட்டு பிட்டாக அது பேச வேண்டிய அரசியலை சா கரெக்டான நேரத்துல பேசிக்கிட்டே இருக்கும். அது பரவிக்கிட்டே இருக்கும். அந்த தீ பரவட்டும் பராசக்தி இருக்குல்ல, அது வந்து பரவட்டும் அப்படின்னு சொன்னது வந்து உண்மைதான். அது பரவிக்கிட்டே இருக்கும், அதை தடுக்கவே முடியாது யாராலையும் இனிமே. இப்போ காங்கிரஸ் ஏன் அதுக்குள்ள வந்து உள்ள அதை எதிர்க்கிறார்கள் என்று சொன்னா அதுல சம்பந்தப்பட்ட இந்திரா காந்தி இருக்காங்க. அது மாதிரி எல்லாம் இருக்கும்போது நீங்க காங்கிரஸை ஒட்டுமொத்தமாக நீங்க எதிர்க்கிற ஒரு விஷயத்தை செய்கிறீர்கள். சுதா கோங்கராவுக்கு பெரிய கண்டனம், சிவகார்த்திகேயனுக்கு கண்டனம். அவன் ஒரு சிவகார்த்திகேயன் நடிகர், சுதாகரன் ஒரு இயக்குனர். இதை அனுமதித்து சென்சார் போர்டு சென்சார் போர்டு கடைசி நாளுக்கு தான் அவங்க கொடுத்தாங்க. நாளைக்கு படம் ரிலீஸ்னா இன்னைக்கு தான் கொடுக்குறாங்க சர்டிபிகேட்டையே. ஸோ அந்த லெவலில் அவங்க பயங்கரமா அதுல வந்து என்ன கிளே கேம் பிளே பண்ணாங்கன்னு தெரியாது. எனிவே சிவகார்த்திகேயன் வீணா போயிடுவாரு, அவர் அவ்வளவுதான், அவர் கெரியர் காலி. திமுகல திமுக சப்போர்ட் அவர் படம் பண்ணி வீணா போயிட்டார், அவ்வளவுதான் அழிஞ்சிட்டார், அவருடைய கெரியர் காலின்னு பேசுறாங்க. எல்லாருக்கும் முகத்துல கறி பூசுற மாதிரி இந்த டீமுக்கே பராசக்திக்கே ஒரு பெரிய மரியாதை கிடைக்கிற மாதிரி அவங்க போய் பிரதமரோடு அந்த பொங்கல் விழால கலந்துக்கிற ஒரு மரியாதை. அவர் பாஜகவை சேர்ந்தவராக இருந்தா கூட அவர் இந்த நாட்டினுடைய பிரதமர், அவருடைய அந்த பொங்கல் விழா. இப்ப நமக்கு வந்து அவர் பொங்கல் விழா பண்றதெல்லாம் அது டிராமான்னு தெரியும், நம்ம அதை பெருசா எடுத்துக்க மாட்டோம். ஆனாலும் வேற வழி இல்லை, அந்த பொங்கல்ல அவர் பிரதமர் கொண்டாடுகிறாருன்னா தமிழர் திருநாளே கொண்டாடுறாருன்னு தான் அர்த்தம். அங்க அவர் என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டுல நாங்க வந்து பாருங்க மக்களுக்காக அதை பண்றோம்லாம் அவங்க டிராமா பண்ணுவாங்க. அதை இங்க நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் அதை ஏத்துக்க மாட்டாங்கன்னு வச்சுங்களேன். பாஜகவையோ இல்ல பிரதமர் மோடியினுடைய சும்மா அந்த மாதிரி தமிழினுடைய உணர்வு பேசுற மாதிரியான இந்த மாதிரி ஏமாத்து வேலையெல்லாம் நம்ப மாட்டாங்க. ஏன்னா இங்க அப்படி டெல்லியில சீன் போடுவாரு, பீகார் போனார்னா தமிழர்களை கொச்சைப்படுத்தி பேசுவாரு, இங்க ஒரிசா போனார்னா பூரி ஜெகநாதனுடைய கோயிலோட கருவறை சாவியை திருடிட்டு போயிடுச்சு தமிழர்கள் அப்படின்னு சொல்லி தமிழர்கள் மீது திருட்டுப்பழி சொல்லுவார் இதே மோடி. அதனால அவரை நம்ம நம்ப போறதும் கிடையாதுன்னு வச்சுங்களேன். ஆனா அங்க பராசக்திக்கு வந்து ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க, அங்க வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய மரியாதை கிடைச்சிருக்கு. ஓகே, எனிவே சினிமா, அந்த சினிமா அவர்களை அவர்களுக்கு சாதகமான சினிமாவாக அது எடுத்துக்கிறாங்க. அது இது பராசக்தியினுடைய விஷயம். ஆனா பராசக்தியினுடைய இயக்குனர் ஒரு சமூக வலைதளத்துல ஒரு கருத்து ஒன்று போட்டிருக்காங்க. என்னன்னா, இந்த பராசக்தியை அழிக்க வேணும், ஒழிக்கணும், இந்த பராசக்தியை வந்து டிசாஸ்டர் பண்ணணும், பராசக்தி தோல்வி அடைய வைக்கணும்னு ஒரு ரவுடி கூட்டம் வந்து வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த ரவுடி கூட்டம் எது அப்படின்னா வெளிப்படையாகவே தெரியும். அது வந்து விஜயினுடைய அந்த இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தற்குறி மங்குனி கும்பல். இவங்களுக்கு முழுக்க முழுக்க கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்னன்னா, சிவகார்த்திகேயன் பராசக்தி படத்தை அந்த படத்தினுடைய எல்லா காட்சிகளையும் நீங்க வந்து செல்போன்ல குட்டி குட்டியா எடுத்து இணையத்துல பரப்பி விட்டுருங்க, அது வந்து டிசாஸ்டர் பண்ணுங்க, படம் வந்து ஓடலைன்னு சொல்லுங்க, படம் தோல்வி அடைஞ்சுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக அவர்கள் அப்படியே ட்ரெண்டிங்லேயே வச்சிருந்தாங்க. ஆனாலும் அது போய் மக்கள்கிட்ட சேர்ந்துருச்சு. அதுதான் பெரிய விஷயம். ஆனா இவங்க ரவுடி கூட்டம்னு சொல்றாங்கல்ல, அது இப்போ அவங்கள வச்சு அந்த கும்பல் வந்து அவங்க தான் வந்து ஆஹ் இந்த இணையத்துல சோசியல் மீடியால வந்து அந்த கும்பல் வந்து ஒரு பெரிய ஒரு டீம் வச்சிருக்காங்க. பெரிய பணம் கோடிகள்ல செலவு பண்றாங்க. இந்த மாதிரி டீமை வச்சுட்டு எல்லாருக்கும் பணம் கொடுத்து அடுத்தவங்களை காலி பண்றது. இப்ப ரஜினிகாந்தை கேவலமா பேசுவாங்க, அவருடைய படம் வரும்போதெல்லாம் அசிங்கமா பண்ணுவாங்க, தொடர்ந்து அவங்க டிசாஸ்டர்னு போடுவாங்க. ஜெயிலர் வருவதற்கு முன்பாக ஜெயிலர் ஃபிளாப்னு போட்டாங்க.
ஆனா அது கலெக்ஷன்ல பயங்கரமா போச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி அஜித் வரும்போது அஜித் வரும்போதெல்லாம் இந்த டீம் வந்து கேவலமா நடந்துக்கும். இதையெல்லாம் கட்டுப்படுத்துற இடத்துல, கண்ட்ரோல் பண்ண இடத்துல இருக்கக்கூடிய விஜய் வந்து இது எதையுமே கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா அவருக்கு இருக்கிற பிரச்சனையும் அவருக்கு பெருசா இருக்கு. அதனாலதான் தலைவனே சரியில்லாத போது அவனை பின்னாடி பின் போற அந்த ரசிகர்கள் கூட்டம் எப்படி இருக்கும், அதுவும் தற்குறியா மங்குனியா தான் இருக்கும். அவர் தான் சொல்லணும். இப்போ நீங்க வந்து அஜித் வந்து அவருடைய ரசிகர்களை கட்டுப்படுத்துறாரு. நீங்க பேசக்கூடாது, இது கோயில், இந்த இடத்துல சத்தம் போடக்கூடாது, வாழ்த்துக்கள்னு கோஷம் போடக்கூடாது, தல அஜித்னு சொல்லக்கூடாது, அஜித்தே கடவுளேன்னு சொல்லக்கூடாது, எல்லாத்தையும் அவர் வந்து அப்பப்போ கண்டிச்சிடுறாரு. தன்னுடைய ரசிகர்களே அவர் வந்து சொல்றாரு, இதை செய்யாதீங்கன்னு சொல்றாரு. அவங்களும் அதே ஏற்ற மாதிரியே செய்யாம இருக்காங்க. ஆனா விஜய் ஒரு நாளும் அப்படி சொன்னதில்லை. ரஜினிகாந்த் கூட தன்னுடைய ரசிகர்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு அரசியலுக்கு வர்றதே வேணான்ட்டார். பதவி ஆசையே இல்லப்பா எனக்கு வேணான்ட்டாரு. ஆனா பதவி வெறியோடு அலையிற ஒரே மனிதர் வந்து நம்ம விஜய் தான். அவருக்கு இந்த பொங்கல் வந்து நிச்சயமா அது வந்து டெல்லியில தான் இருந்துச்சு. இப்போ லீவ் லெட்டர் கொடுத்துட்டு தான் அங்க வந்திருக்காருன்றாங்க. அங்க வந்து அவர் வந்து சிபிஐ அதிகாரிகளுக்கு முன்னாடி எனக்கு வந்து லீவு கொடுங்க, நான் பொங்கல் முடிஞ்சு வரேன், ஏன்னா நான் பொங்கல் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி சிபிஐ அதிகாரிகிட்ட கேட்க அவங்களும் பெருந்தன்மையோடு ஓகேங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு அவர் சென்னை வந்து சேர்ந்த உடனே சம்மன் அனுப்பிட்டாங்க. ராஜா பொங்கல் கொண்டாடின கையோட பத்தொன்பதாம் தேதி இங்க வந்து சேரணும் நீ அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம ஏற்கனவே கடந்த வீடியோல தெளிவா சொல்லியிருந்தோம். கேட்கப்பட்ட பல்வேறு கேள்விகளும் ஏ ஒன்னாக ஆதவே மாற்றுகிற லெவல்ல இருக்கு. ஏன்னா டிரைவர் கொடுத்த வாக்கு மூலம் விஜயை மாட்ட வச்சுது. விஜய் கிட்ட கேட்ட கேள்விகளுக்கு விஜய் சொன்ன பதில்கள் வந்து ஆதவை கை காட்டுற மாதிரி இருக்கு. இப்போ அந்த நெரிசல் மரணத்துக்கு பிரதான காரணம் ஏ ஒன்னா இருக்கிற ஆதவ் தான் அப்படின்னு இப்போ ஏ ஒன்னா இருக்கிற மதியழகனை இறக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்து ஆதவை மாற்ற போகிறார்கள் தான் கிடைக்கிற தகவல். இன்னொரு விஷயம், ஏன் இப்படி மாட்டினாரு அப்படின்னா, விஜய் எதுவும் வந்து தெரியாது, அப்படி இல்லை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு ட்ரை பண்ணாலும் அவர்கள் சில வீடியோக்களை காட்டிட்டாங்க. பஸ்ஸில் இருந்து எடுக்கப்பட்ட வீடியோ, வெளியில எடுக்கப்பட்ட வீடியோ, ட்ரோன்ல எடுக்கப்பட்ட வீடியோ, ஆதவ் வந்து விஜய் கிட்ட சொல்லும் போது எடுக்கப்பட்ட வீடியோ, இது எல்லாத்தையுமே அவங்க ரெக்கவரி பண்ணி எடுத்துட்டு அந்த வீடியோக்களை படம் காட்டியிருக்காங்க. ஆக்சுவலா சொல்ல போனா சிபிஐ அதிகாரிகள் விஜய்க்கு படம் காட்டியிருக்காங்க. படம் காட்டினோடனே விஜய் பயந்து விட்டார். ஆனா ஒருத்தன் சொல்றான், விஜய் வந்து சிபிஐ அதிகாரிகளே மிரட்டிட்டாராம். அவருக்கு வந்து சொன்ன பதிலை கேட்டு சிபிஐ அதிகாரிகள் மிரண்டு போயிட்டாங்களாம். சிபிஐ அதிகாரிகள் பயந்து நடுங்கிட்டாங்களாம். ஏன்னா வாங்கின காசுக்கு மேல கூவுறீங்களடா, அநியாயமா தெரியலையாடா உங்களுக்கு. கருப்பு சட்டை போட்டுட்டு போயிட்டாராம். அவர் வந்து பயங்கரமா கருப்பு சட்டை போட்டு எதிர்ப்பை காட்டிட்டாராம். ஒரு ஆணையும் இல்லைங்க. அதோட உள்ளர்த்தம் என்ன அப்படின்னா, இவர் ஜோசியத்துல நம்புவார். கடலூர்ல ஒரு ஜோசியர் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் இவர் நம்பிட்டு கிடக்குறாரு. அந்த ஜோசியர் சொல்லியிருக்காரு, நீங்க வந்து கருப்பு உடை அணிந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு உங்கள் மீதான இந்த மாதிரியான பல்வேறு இடர்கள் நீங்கும், அதனால கருப்பு ட்ரெஸ்ல போங்க அப்படின்னு சொல்லி, கருப்பு தான் இப்போதைக்கு நீங்க போட வேண்டிய ஒரு உடை அப்படின்னு அவர் சொன்னதுனால தான் கருப்பு சட்டை கருப்பு பேண்ட் போட்டு கருப்பு பை எடுத்துன்னு போனார். ஸோ ஆல் கருப்பு. அங்க போய் வந்து கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருன்னு பாட முடியாதாங்க. அங்க தெளிவா வந்து நீ கருப்பு சட்டை போட்டுக்கோ, வெள்ளை சட்டை போட்டுக்கோ, என்ன வேணா சட்டை போட்டுக்கோ, ஆனா நாங்க கேட்குற கேள்வி கரெக்டா பதில் சொல்லுன்னு சொல்லி அவர்கள் அந்த பதிலை கேட்ட தெரியாது. ஏன்னா இப்ப நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், அவர் வந்து துண்டு சீட்ல வந்து ஆன்சர்லாம் எழுதி வச்சிருந்தாரு, பிட்டு எடுத்து போயிருந்தாருலாம் சொன்னோம் இல்லையா. நிஜமாவே அந்த பிட்டை பார்த்தெல்லாம் சொல்ல முடியல அவரால். அதனால அவர் திரு திருன்னு முழிக்கும் போது திணறும் போது படத்தை வேற வீடியோ போட்டு காமிச்சிட்டாங்க. படம் காமிச்சு இதுக்கு என்ன சொல்றீங்க நீங்க போது வேற வழி இல்லை. அப்போ இதெல்லாம் செய்தது இப்ப விஜய் வந்து ஆமா நான் தாங்க சொன்னேன்னு சொன்னா அவர் மாட்டிப்பாரு. ஏற்கனவே இந்த கும்பல் தவெக கும்பலுக்கு இருக்கிற விஷயம்னா யாரையாவது ஒருத்தனை மாட்டி விட்டு எஸ்கேப் ஆகுறது. இப்ப நீங்க வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து தனக்கு ஜாமீன் கிடைக்கணுன்றதுக்காக ஏ ஒன்னா மதியழகனை மாட்டி விட்டாரு. ஐயா எங்களுக்கு தெரியாதுன்னு கோர்ட்ல போயிட்டு ஜாமீன் கேட்கும்போது மதியழகனை மாட்டி விட்டுட்டு அவரு தப்பிச்சிட்டாரு. அவரும் நிர்மல் குமாரும் அதுதான், இது விபத்துங்கய்யா தெரியாதுங்கய்யா, அவரு இதுக்கெல்லாம் காரணம் பொறுப்பாளர் வந்து மதியழகன் தான் சொல்லி அவரை மாட்டி விட்டாங்க. இப்போ வந்து டிரைவர் வந்து விஜயை மாட்டி விட்டுருக்காப்புல. சார் இது எனக்கு தெரியாதுங்க, இந்த இதுதான் நடந்துச்சுங்க அதுதான் நடந்துச்சுன்னா டிரைவர் வாக்குமூலத்தின் அடிப்படையில விஜய் வந்து என்கொயரி சம்மன் கூப்பிட்டாங்க. இப்ப விஜய் கிட்ட கேட்கும் போது அவர் வந்து தெரியாது அதுன்னு சொல்லி ஏதாவது எஸ்கேப் ஆயிடலாம்னு நினைச்சா படம் காட்டின உடனே ஐயா சாமி இதுக்கு நான் சம்மதம் இல்லை, எனக்கு தெரியாதுங்க, இதெல்லாம் சொன்னது செஞ்சது எல்லாமே இதோட எல்லா ஆபரேஷனோட ஹெட் வந்து ஆதவ் தானோடனே இப்போ அப்படியே வந்து இந்த பக்கம் யூட்டன் அடிக்குது. ஆதவ் என்ன நினைச்சாருன்னா இப்படியே உழைப்பி விட்டுட்டு நாம வந்து கையில இருக்கிற பெரும் தொகை பணம் வச்சிருக்கோம், பெரிய ஆளா இருக்கோம், நம்ம இதை வச்சு நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணாரு. இப்போ அவர் தான் ஏ ஒன்னாக மாறுவதற்கான சூழல் உருவாயிருக்கு. பொங்கல் முடிஞ்ச கையோட ஆதவ் ஃபர்ஸ்ட் கைது செய்யப்படுவார், ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் ஆதவ் தான் இருப்பார் அப்படின்றாங்க. சீக்கிரமாக அந்த தகவல் வந்து வந்துடும். ஏன்னா கண்டிப்பாக டிரைவர் கைது செய்யப்படுவார். அந்த அவர் பேர் வந்து அஜித் குமார் என்ன விஜயகுமார் என்னமோ பேரு, அவர் கைது செய்யப்படுவார். ஆதவ் கண்டிப்பாக கைது செய்யப்படுவார். நிர்மல் குமாருக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நிர்மல் குமார்லாம் அதெல்லாம் எஸ்கேப் ஆயிடுவார். ஏன்னா அவர் வந்து ஆர்எஸ்எஸ் பின்புலத்துல இருந்து வந்தவர், இன்னும் ஆர்எஸ்எஸோட நெருக்கமா இருக்கிறவர். ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை இவர் இங்க பண்ணிட்டு இருக்கிற வேலையை தான் செஞ்சிருக்காரு. அதனால அவர் தப்பிச்சிருவாரு. புஸ்ஸி ஆனந்த் மாட்டுவாரானா, புஸ்ஸி ஆனந்த் ஏற்கனவே கை தூக்கி சரண்டர் ஆயிட்டாரு, அதனால அவர் மாட்ட மாட்டாரு. சிக்க போவது மதியழகன், அவர் பரிதாபத்துக்குரியவர், மாவட்ட செயலாளர், அவரை போட்டு பார்க்கறதுக்கு முன்னாடியே இவங்க ட்ரை பண்ணிட்டாங்க. விஜய் மாட்ட மாட்டார். ஆனால் விஜய்க்கு சிக்கலை உண்டாக்குகிற மாதிரி ஆதவ் மீது பல்வேறு வழக்குகளை போட்டு ஆ இவரை வந்து விட்னஸா கையில் எடுத்து, அது சொல்லுவாங்கல்ல அப்ரூவரா மாத்துற வேலை இருக்குல்ல, அப்படி ஒண்ணு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா நீங்க இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா உங்க மேல வழக்கு வராம பார்த்துப்போம் அப்படின்னுவாங்க. அந்த வேலையை அந்த அந்த இடத்துல கொண்டு வந்து இப்ப விஜய் நிறுத்தியிருக்காங்க. விஜய் விரைவில் அப்ரூவராக மாறுகிறார். மாறினார்னா மாட்ட போவது ஆதவ் தான். ஆதவ் மாட்டினா அவருக்கு என்ன கவலை? ஒண்ணும் கிடையாது. தேவைக்கு தக்க யூஸ் பண்ணிட்டாங்க, கோடிகள்ல செலவு பண்ணிட்டாரு. அவங்க குடும்பமே அவரை விட்டுருச்சு, தெருவில் விட்டுருச்சு.
இனிமே ஆதவ் சிக்கிறான்னா செதஞ்சா என்னன்ற மாதிரி எஸ்கேப் ஆயிடுவாரு விஜய். இது விஜய்க்கு வழக்கமா நடக்கிற விஷயம். நாற்பத்தோரு பேர் செத்த பிறகு ஓடி ஒளிஞ்ச ஆள் தானே. மக்கள் மீது அக்கறை இருந்தால் அந்த வேலையை செய்வாரா? செய்ய மாட்டார். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்பவே அவர் வந்து தனி விமானத்துல தான் போறார். எங்க போனாலும் தனி விமானம் தான். அந்த விமானத்துக்கு மட்டுமே கிட்டத்தட்ட வந்து இருபதுல இருந்து முப்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு நாள் வாடகையாக அது வந்து ஆஹ் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த அந்த ஓனர்ஸ் பத்தி வெப்சைட்ல எதுவுமே இல்லை. யார் நிறுவனம், யார் என்ன ஏது, எங்க எப்படி புக் பண்றது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சும்மா பேருக்கு ஒன்று இருக்கும், அதுல ஒரு ஃபோன் நம்பர் இருக்கும், அந்த ஃபோன் நம்பர் எடுக்க மாட்டாங்க. இப்படி வந்து ஒரு நிறுவனம், அதாவது ஃப்ளைட் வச்சிருக்கிற நிறுவனம் இருக்கு. அப்ப பாருங்க, அப்ப அந்த நிறுவனம் பினாமி நிறுவனம் மட்டும் வெளிப்படையா தெரியுது, யாரோட பினாமியோ அது. ஆனால் ஒரு முறை அது வந்து அது வந்து தொலை தூரத்துக்கு பறக்கக்கூடியதான். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐயாயிரம் மைல் பறக்கிற அளவுக்கு அது வந்து எரிபொருள் நிரப்பிட்டு பறக்கிற அளவுக்கு அது வந்து அவ்வளோ கெப்பாசிட்டி உள்ள ஃப்ளைட்டான். பட் டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்கு. டெல்லிக்கு போயிட்டு வர்றதுக்கு, அங்கே டெல்லியில இறங்குறதுக்கு, ஏர்போர்ட்ல அதை நிறுத்தி வைப்பதற்கு பார்க்கிங் கட்டணம்னு சொல்லி கிட்டத்தட்ட அது ஒரு நாள் அதோட வாடகை மட்டும் இருபதுல இருந்து முப்பது லட்சம் ரூபாய் இருக்கும் அப்படின்றாங்க. இப்போ விஜய் வந்து எங்க போனாலும் தனி விமானத்துல தான் போறாரு. இப்பவே அவரை வந்து பார்க்க முடியல யாருமே. அவர் அந்த வீட்டுக்குள்ள போயிட்டாருன்னா இருபது அடி உயர கேட்டுக்குள்ள இருந்து என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. மக்கள்லாம் வெளியில தான் காத்து கிடக்கணும். ரொம்ப பேசுனா பனையூரை வந்து அலுவலகமா மாத்திடுவாரு, அங்கேயும் யாரும் போக முடியாது. அவர் ஐசோலேட்டா தான் இருப்பார், தனியா தான் இருப்பார், யாரையும் கிட்ட சேர்க்க மாட்டாரு. அவர் நெருக்கமானவர்கள், விருப்பமானவர்கள், ஆசைப்படுபவர்கள்லாம் சேர்த்துப்பாரு. நான் தப்பா சொல்லுங்க, நீங்க தப்பா நினைச்சீங்கன்னா அது கம்பெனி பொறுப்பு இல்லை. அந்த மாதிரி நபர்கள்ட்ட மட்டும்தான் அவர் பழகுவார், வேற யார்கிட்டையும் பழக மாட்டாரு. மற்றவர்கள் எல்லாம் அவரை சந்திக்கணும்னா காத்து கிடக்க வேண்டியதுதான். அவருக்காக எப்போ வந்து தோணுதோ அப்பதான் தரிசனம் கொடுப்பாரு. அவர் தான் கடவுளாக்கி வச்சிருக்காங்கல்ல. ஆனால் இப்படி இப்பவே பதவிக்கு வராத போது, எந்த பொறுப்புக்கும் வராத போது, மக்கள் பணின்னு இறங்காத போதே தனி விமானத்திலேயே சுத்திக்கிட்டு இருக்கிற விஜய் நாளைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ யாரு கூடவாவது கூட்டணி சேர்ந்து ஏதோ ஒரு மோ மோகத்துல மயக்கத்துல மக்களும் வந்து ஏதோ ஒரு ஓட்டை போட்டு ஏதோ ஒரு பொறுப்புக்கு வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், ஒரு எம்எல்ஏ ஆயிடுறாருன்னு வச்சுங்க, ஒரு எம்பி ஆயிடுறாருன்னு வச்சுங்க, அல்லது ஏதோ ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்துடுறாருன்னா அவர் தனக்குன்னு தனியா ஏர்போர்ட் கட்டினாலும் ஆச்சரியம் இல்லை. யாரும் இந்த இதுக்குள்ள வரக்கூடாது. ஏன்னா அவர் வந்து ஏன் இதை சொல்றேன்னா, நான் வந்து அவரை டீகிரேட் பண்றதா நீங்க நினைக்க வேணாங்க. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் கரூர் மக்களை சந்திப்பதற்காக என்ன பர்மிஷன் கேட்டாருன்னு திருப்பி ஞாபகப்படுத்த விரும்புறேன். நான் நான் வந்து சென்னையில இருந்து கரூர் வரைக்கும் போனோம்னா கிரீன் காரிடார் கொடுங்க. கிரீன் காரிடார் எப்போ கொடுப்பாங்கன்னா, உடல் மாற்று அறுவை சிகிச்சை இதயத்தை கொண்டு வராங்க, அல்லது வேற ஏதோ மனிதனுடைய ஆர்கனை எடுத்துக்கிட்டு வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அந்த ஆம்புலன்ஸ் போகுதுன்னா நடுவழியில எங்கேயுமே ஸ்பீட் பிரேக் இருக்கக்கூடாது, எங்கேயுமே நிற்காது, அது குறிப்பிட்ட ஸ்பீட்ல தான் போகும். அவ்வளவு பேரும் மக்கள் சக்தி ஒன்னா திரண்டு நின்று அந்த வழி வழி நெடுக்க யாரும் குறுக்க போயிடாத மாதிரி பார்த்துப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஹை செக்யூரிட்டியோட அந்த ஆர்கன் வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மாறும்.
ஏன்னா மனித உயிர் விலை மதிக்க முடியாது. அதை காப்பாத்துறதுக்காக அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை அரசாங்கம் செஞ்சு வச்சிருக்குது. நம்ம சீன அதிபர் அவர் வரும்போது கூட இந்த மாதிரி கிரீன் காரிடார்லாம் கொடுக்கலங்க. என்னை வந்து நான் வரேன்னா அந்த ஒரு கிலோமீட்டருக்கு வந்து எந்த பத்திரிகைக்காரனும் வரக்கூடாது, ரெண்டு கிலோமீட்டருக்கு மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடாது, குறிப்பா என் ரசிகர்களை கிட்டேயே வரக்கூடாதுன்னு யாரும் சொல்லவே இல்லை. சொன்ன ஒரே மங்குனி வந்து நம்ம விஜய் மட்டும்தான். அதை நம்ம வந்து பார்த்தோம் முன்னாடியே. அப்ப இவரை பத்தி இவரை பத்தி நல்லா தெரிஞ்சதுனாலதான் இவருக்கு வந்து இப்பவே யோசிச்சுங்க, அப்பவே அப்படி கேட்கிறவரு நாளைக்கு ஒரு பொறுப்புக்கோ பதவிக்கோ வந்துட்டாருன்னா யாரும் இப்ப ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்து ஏன் ஜெயலலிதா பிடிக்காம போச்சு எல்லாருக்கும்? முதல் முறை ஆட்சிக்கு வந்தப்பனா ஜெயலலிதா பண்ண அட்ராசிட்டி அப்படி. உங்க தூங்கி வீட்டுல ஏஞ்சாங்கன்னா இங்க டிராபிக் நிறுத்திடுவாங்க, எல்லா பக்கம் டிராபிக், சென்னை முழுக்க பெரும் அவதி, போலீஸ்காரங்க எல்லாம் ஏத்திடுவாங்க. வானத்துல பிளைட்டு போகும், வானத்தை பார்த்து பிளைட்டை பார்த்து கும்பிடுவாங்க அந்த மங்குனி அமைச்சர்கள் இருந்தாங்க எல்லாம். ஜெயலலிதா அமைச்சர்கள் இருந்த எல்லாருமே துக்ளக் தர்பார்ல எப்படி அமைச்சர்கள் இருப்பாங்களோ அந்த மாதிரியான அமைச்சர்கள் டயரை பார்த்து குனிஞ்சிட்டே நிற்பாங்க. நான் அந்த அந்த அசம்பிளியில நான் செய்தியாளராக இருக்கும்போது இந்த கூத்தெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். இன்னைக்கு அவங்க வீராவேசமா பேசுறாங்க பல பேர்லாம். ஆனால் அவர்கள் ஜெயலலிதா இருந்த காலத்துல நிமிர்ந்தே நிற்க முடியாத அமைச்சர்கள், குனிஞ்சே தான் இருப்பாங்க ஆல்வேஸ், எப்ப பார்த்தாலும் குனிஞ்சிட்டே தான் இருப்பாங்க. நிமிர்ந்தாங்கன்னா அவங்க பதவி அந்த அம்மா தூக்கிடும். அந்த மாதிரி அடக்குமுறையெல்லாம் பார்த்து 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 மக்கள் வெறுத்து போனாங்க. ஜெயலலிதாவாவது பல ஆண்டுகள் அரசியல்ல இருந்து வந்து ஒரு நடிகையா இருந்து வந்து அரசியல் கத்துக்கிட்டு வந்து நிறைய விஷயங்கள் போராடி அப்புறம் வந்து ஆட்சியை பிடிச்சி ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்த உடனே எல்லாத்தையும் மறந்துட்டு தலகணம் அதிகமாகி தான் பெரிய அரசியல் பயங்கரமான அரசியல்வாதி நம்ம அப்படின்னு சொல்லி மக்களை இம்சித்து அடுத்த தேர்தலிலே துரத்தி அடிக்கப்பட்டவர் தான் ஜெயலலிதா. அதே அதை விட கொடூரமான ஒரு செயலை தான் நம்ம விஜய் வந்து தொடர்ந்து அரசியல் ஆரம்பிச்ச பிறகு செஞ்சிட்டு இருக்காரு. மக்களை சந்திப்பதை தவிர்க்கிறாரு, பத்திரிகையாளர்களை சந்திப்பதை தவிர்க்கிறாரு, மக்கள் செத்து போனா கூட ஓடி ஒளிகிறாரு, அவரை வேடிக்கை பார்க்க வந்து செத்தா கூட ஓடி ஒளிகிறாரு. ஏன்னா அவருக்கு அவருக்கு தேவை தன்னுடைய சேஃப்டி, தன் தனக்கான ஒரு விஷயம், தன்னுடைய விருப்பமான நபர்கள், இதை தாண்டி வேற யாரும் தேவையில்லை. உச்சத்தை விட்டுட்டு வந்துட்டேன் மிச்சத்தை விட்டுட்டு வந்துட்டேன்னு சும்மா சீனை போட்டுக்கிட்டு வசூல் பண்ணிட்டு தான் திரியிறாரு. இப்போ ஐநூறு கோடி ரூபா முடங்கி போயிருக்குன்றாரு. ஏன் முடங்கி போச்சு? எல்லாம் இவருடைய செயல்பாடுகள் தான். ஸோ எனிவே இப்போ வந்து அது இன்னைக்கு பெரும் பரபரப்பாக பேசப்படுகிறது. ஏன்னா இவர் வந்த உடனே திருப்பியும் பத்தொன்பது தேதி வான்னு சொல்லிட்டு ஒரு இது அனுப்பிட்டாங்களா, அது வந்து அவருக்கு சம்மன் அனுப்பிட்டாங்களா, பெரிய மன உளைச்சலாக மாறி இருக்கு. இப்போ என்ன பண்றது? ஏன்னா ஏற்கனவே வந்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டாரு, கையெழுத்து வாங்கிட்டாங்க. பத்தொன்பது தேதி என்ன பண்ணுவாங்க? பத்தொன்பது என்ன பண்ணுவாங்க? அங்கதாங்க பாஜக ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சிருக்கு. ஏன்னா இருபத்தி மூணாம் தேதி போல மோடி சென்னைக்கு வருவதற்கா தமிழ்நாடு வருவதற்கான ஒரு திட்டம் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த மாதத்தினுடைய கடைசியில அவர் வந்து தமிழ்நாடு வருகிறார். தமிழ்நாடு வரும்போது தமிழ்நாட்டுல ஒரு மீட்டிங்க்கு ஏற்பாடு பண்றாங்க. ஆல் பார்ட்டி மீட்டிங் மாதிரி ஏற்பாடு பண்ண. ஆல் பார்ட்டினா அந்த என்டிஏ கூட்டணிக்குள் இருக்கிற நபர்களை எல்லாம் மேடை ஏற்றி கூட்டணி இறுதிப்படுத்துவதற்கான ஒரு விஷயத்தை செய்வதற்கு திட்டம் இருக்கு. விஜயை வந்து பத்தொன்பதாம் தேதி வரவழைக்கும் போது இருபத்தி ஓராம் தேதி ஜனநாயகன் படத்தினுடைய வழக்கும் அங்கே வருது. பத்தொன்பதாம் தேதி இவர் அங்கே போறாரு. மீண்டும் அந்த வழக்கு ஒரு பக்கம் ஜனநாயகன் பட வழக்கு, இன்னொரு பக்கம் சிபிஐ உடைய நெருக்கடி. இது எல்லாத்தையும் தீர்க்கணும்னா ஒரே வழி இருக்குது, அவர் என்டிஏ கூட்டணிக்கு ஓகே சொல்லணும். ஓகே சொன்னார்னா எல்லாம் அப்படியே சைலண்ட் மோடுக்கு போயிடும், காற்று போன பலூன் மாதிரி ஆயிடும். அவர் ஈஸியாக அடுத்த கட்டத்தை நகர்ந்துருவாரு. மோடி வரும்போது அந்த மேடையில விஜயும் நிற்பார். விஜயை வைத்துக்கொண்டு ஒரு கேம் பிளே பண்ணுவாங்க. ஆனா இங்கதான் ட்விஸ்ட். இப்ப விஜய் அவர்கள் அரவணைத்தாலும் அந்த கூட்டணியை சேர்த்துக்கிட்டாலும் முதல்வர் யார்? எடப்பாடி கண்டிப்பா ஒத்துக்க மாட்டார். நீங்க என்ன சொன்னாலும் எடப்பாடி ஒத்துக்க மாட்டார். ஏன்னா ஏற்கனவே எம்பி தேர்தலில் இப்படிதான் ரொம்ப கிட்ட நெருங்கி வந்து பிரச்சனை வந்தவொடனே போடான்னு சொல்லி துரத்தி விட்டுட்டு தனியா நின்னார். வேற வேற கூட்டணிகளை வச்சுக்கிட்டு எம்பி தேர்தல் நின்னார், படுதோல்வி அடைஞ்சார். அது வேற விஷயம் வச்சுங்க. இப்ப மீண்டும் அதே முடிவை அவர் எடுப்பதற்கு சாத்தியம் இருக்கு. அப்போ முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி ஒத்துக்கிட்டா தான் அதிமுக ஒத்துக்கும். ஆனா இந்த மங்குனிகள் வந்து வந்து எப்பவுமே என்ன பண்றாங்கன்னா விஜய் தான் முதல்வர்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ப்ராபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அதை என்ன மாதிரியான முடிவு எடுப்பாங்கன்னு தெரியல. ஸோ இது இதுதான் அங்கே இடியாப்ப சிக்கல். எது எப்படி இருந்தாலும் பாஜக சொல்றதுதான் இவங்க ரெண்டு பேரும் கேட்டாங்க. ரெண்டு பேருடைய குடுமியும் பாஜக கையில இருக்கு. ஆட்டினாங்கன்னா ஆடிதான் ஆகணும். முடியாதுன்னா மண்டைய குடிமி பிடிச்சிருக்கிறவங்க குடுமி கொத்தா எடுத்துட முடியுமா? அது என்ன விக்காது புடுங்கின்னு போயிடறதுக்கு? ஏங்க நான் எதுவும் வேற எதுவும் சொல்லுங்க, நீங்களா முடிவு பண்ணீங்கன்னா அது கம்பெனி பொறுப்பு இல்லைங்க. ஜென்ரலா பேசும்போது வரும்ல, குடுமி அவன் கையில இருக்கு அப்படின்னா குடுமினா பிடிச்சி ஆட்ட முடியும், புடுங்கினா அது பேர் விக்குங்க. வெளியே வந்துருச்சுன்னு வச்சுங்க அது விக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. இருபத்தி மூணாம் தேதி அந்த இந்த மாதத்தினுடைய இறுதியில பிரதமர் வரும்போது அவர் தலைமையில் இங்க நடக்கிற கூட்டத்துல விஜய் மேடை ஏறுவாரா ஏறமாட்டாரா, என்டிஏ கூட்டணியில சேருவாரா சேரமாட்டாரா, முதல்வராக எடப்பாடி அறிவிப்பாங்களா அறிவிக்க மாட்டாங்களா, இதுதான் இப்போ ஹாட் டாபிக்கா ஓடிட்டு இருக்கிற விஷயம். பொறுத்திருப்போம். வேற ஏதாவது தகவல் இருந்தால் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆமா பார்த்துக்கிட்டு இருக்கிற அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும். அது மாதிரி வந்து இந்த இந்த வீடியோக்களை நீங்க ஹைப் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா இன்னும் நல் நிறைய வீடியோக்கள் போடுவதற்கு பயனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.